அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பரிகாரத்தை பார்க்க போகிறோம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே வெறும் ஓட்டமாக ஓடிட்டுருக்குறோம். அப்படி இருக்கும்போது நம்முடைய உடல்நிலையை வந்து நாம் பார்த்து கொள்வது கிடையாது. அதனால் நிறைய வியாதிகள் என்பது வந்து கொண்டே இருக்குது. அந்த வியாதிகளுக்காக பணத்தை நாம் செலவு செய்து கொண்டே இருக்கிறோம். நிறைய வீடியோக்கள் வந்து கடன் அடைவதற்கு போட்டிருந்தாலும், நிறைய வீடியோக்கள் பணம் பல வழிகளில் வருவதற்கு உண்டான பரிகாரங்கள் நம்ம வந்து போட்டிருந்தாலும், சில சகோதரிகள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தொடர்ந்து வந்து ஆரோக்கியம் மேம்படுவதற்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இதற்கு முன்னாடி ஒரு ஷார்ட் வீடியோ வந்து போட்டிருந்தேன். பூந்தமல்லி கிட்ட வந்து, அதாவது பூந்தமல்லியிலேயே அதாவது வைத்தீஸ்வரன் கோவில் இருக்குது. அந்த இடம் வந்து மருத்துவமனைக்கு நிகரானது. அதற்கும் மேலே அங்கே இருக்கக்கூடிய ஈஸ்வரர் வைத்தீஸ்வரராக இருந்து அங்கு வருகின்ற நோயாளிகளினுடைய நோய்களை பூரணமாக நீக்குகின்ற கடவுளாக அருள்பாலிக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் வந்து நிறைய சகோதரிகள் இன்ஸ்டாகிராமில் மற்றும் மெயில் ஐடியில் வந்து நோய் நீங்குவதற்கு எங்களுக்கு பரிகாரம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நோய் நீங்குவதற்கு பரிகாரங்கள் நம்ம சேனலில் இருக்குது. ஆனால் சில வீடியோக்கள் மட்டும்தான் இருக்குது. இப்போ வந்து நோய் இருக்கக்கூடியவர்கள், நோய் இல்லாதவர்கள், அதாவது வருமுன் காப்பது சிறந்தது இல்லையா? அந்த மாதிரி எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். நோய் இருக்கக்கூடியவர்கள் செய்தாங்க அப்படின்னா சீக்கிரமாக அவர்களுக்கு வியாதிகள் நயம் ஆவது மட்டும் இல்லாமல், சிலர் பார்த்திங்கன்னா நல்ல டாக்டர் எங்களுக்கு கிடைக்கவே மாட்டேன்றாங்க. எவ்வளவுதான் காசு வந்து செலவு பண்ணாலும் காசு தான் வீண் விரயம் ஆகுதே தவிர நல்ல டாக்டர் எங்களுக்கு கிடைப்பது கிடையாது. ஒரு நோய்க்கு போய் இரண்டு நோயை வந்து நாங்கள் வாங்கிட்டு வரா மாதிரி இருக்குது அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல வந்து நமக்கு நேரம் நல்லா இருந்தால் தான் நாம் வந்து நல்ல டாக்டர் இடத்துல கூட போய் காட்ட முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு நோய் போய் இன்னொரு நோயும் வரும். அப்படி இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா தெய்வத்தை வணங்கும்போது அந்த தெய்வமே நமக்கு சரியான இடத்தை வந்து காட்டி கொடுக்கும். இதில் சூரிய பகவான் வந்து ஆரோக்கிய காரகன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரியங்கள் உண்டு. ஈஸ்வரர் அபிஷேக பிரியராக இருக்கின்றார். விஷ்ணு வந்து அலங்கார பிரியராக இருக்கின்றார். மற்ற கடவுள் அம்பிகைகள் எல்லாருமே குங்குமத்தினால் அவங்களுக்கு பிரியம் ஏற்படும், குங்குமத்தினால் அர்ச்சனைகள் செய்யும்போது. அந்த விதத்தில் அதாவது பிரத்யக்ஷ தெய்வம் என்று சொல்லப்படுகின்ற சூரிய நாராயணர் வந்து நமஸ்கார பிரியராக கருதப்படுகின்றார். நமஸ்காரம் வைத்தாலே அவர் வந்து சந்தோஷம் பட்டு நமக்கு வேண்டியதை, நமக்கு வேண்டிய ஆரோக்கியத்தை அவர் வந்து வழங்குவார். அவருக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்க அப்படின்னா அவங்க வரும் வரை நாம் தூங்கிட்டு இருப்போமா? கிடையாது. அவங்க வருவதற்கு முன்பாகவே முன்னாளிலிருந்தே நாம் ஏற்பாடு பண்ணி அவர்களை வரவேற்பதற்கு நம்ம தயாராக இருப்போம். அந்த மாதிரி தான் தினம்தோறும் சூரிய பகவான் ஆறு மணிக்கு வந்து உதயமாகிறார் அப்படின்னா அவர் வருவதற்கு முன்னாடியே நாம் வந்து எழுந்து விட வேண்டும். சூரிய பகவான் வந்த பிறகு கூட இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தூங்குவதனால அந்த ஊரில் இருக்கின்ற மொத்த தரித்திரமும் யாரெல்லாம் தூங்குகின்றார்களோ அவர்களுக்கு வருமாம். இதையும் நாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். நிறைய நோய்கள் இந்த காலத்தில் ஏற்படுவதற்கு காரணமும் அதுதான். அதனால் சூரிய பகவான் வந்து அவருடைய நேரத்தை அவர் ஒரு நாளும் வந்து விட்டு விடுவது கிடையாது. அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து பங்க்சுவாலிட்டியாக அந்த நேரத்தில் வந்து வந்து விடுகின்றார். அந்த மாதிரி சூரிய பகவான் வருவதற்கு முன்பாகவே நாம் எழுந்து கொள்ள வேண்டும். இப்போ வந்து நம்ம வீட்டில் பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க, ஆறு மணிக்கெல்லாம் வந்து எழுந்துக்கோங்க, ஆறு மணிக்கு மேலே யாரும் தூங்கக்கூடாது, இப்படியெல்லாம் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதற்கான காரணம் என்ன அப்படின்றது நமக்கு தெரியாது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்படி தான் சூரிய பகவான் வந்த பிறகு கூட நாம் தூங்கினோம் அப்படின்னா அவரை வந்து அவமரியாதை செய்த மாதிரி ஆகும். அந்த ஊரில் இருக்கின்றவர்களுடைய தரித்திரம் எல்லாம் நம்மை வந்து சேரும் என்று சொல்லப்படுகின்றது. அதனால் கிட்டத்தட்ட ஐந்தே முக்கால் ஆறு மணிக்குள்ளே எழுந்து விட வேண்டும். இப்போ வந்து நைட் ஷிஃப்ட் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அது வேறு விஷயம். மற்றபடி வந்து சூரிய பகவான் வருவதற்கு முன்பாகவே எழுந்து இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இது வந்து பதினோரு ஞாயிற்றுக்கிழமைகள் செய்வது சிறப்பு. தினம்தோறும் செய்தால் மேலும் சிறப்பு. என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு காப்பர் செப்பு சொம்பு எடுத்துக்கணும். அதை நிறைய சுத்தமான ஜலத்தை வந்து போட்டுக்கணும். போட்டுட்டு அதில் வந்து சிகப்பு வண்ணத்தில் இருக்கின்ற மலரை போட வேண்டும். அதே மாதிரி சிகப்பு குங்குமத்தை அதில் வந்து போடணும். அதே மாதிரி அதில் பார்த்திங்கன்னா வெல்லம் அதையும் வந்து அந்த சொம்பில் வந்து போடணும். அதே மாதிரி சிகப்பு சந்தனம் இருந்தால் அதையும் வந்து கொஞ்சமாக இழைச்சி அதில் போடுங்க. ஒருவேளை சந்தனம் இல்லை அப்படின்னா குங்குமப்பூ இருந்தால் கூட போடலாம். இது ரெண்டும் இல்லை, அதாவது சிகப்பு சந்தனம் குங்குமப்பூ கொஞ்சம் காஸ்ட்லி, அது இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல. தண்ணீர் எடுத்துக்கோங்க. வெல்லம் ஒரு சின்னதாக பீஸ் வந்து போடுங்க. தண்ணீர், வெல்லம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் வந்து அதில் போடுங்க. சிகப்பு மலர்கள் வந்து அதில் போடுங்க. இதுவரை நீங்கள் போட்டு கூட சூரிய பகவானுக்கு அர்க்கியத்தை தரலாம்.
அர்க்யம் எப்படி தர வேண்டும் அப்படின்னு சில சகோதரிகள் கேட்டிருந்தாங்க. அதற்காகத்தான் முழு பதிவாக எட்டு நிமிஷத்துக்கு உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். எப்படி கொடுக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். கிழக்கு முகமாக நாம் நின்று கொள்ள வேண்டும். சொம்பை வந்து நாம் இதெல்லாம் போட்டு எடுத்துக்கணும். நம்முடைய கண்களுக்கு நேராக கையில் பிடித்து கொள்ள வேண்டும். சூரிய பகவானை பார்த்தா மாதிரி செடிகளில் நாம் ஊற்றணும். இதுதான் அர்க்யம் அப்படின்னு பேர். இப்போ வந்து செடிகள் இல்லை அப்படின்னா அந்த தண்ணீரை கீழே ஒரு பாத்திரம் வச்சு நாம் வந்து ஊற்றணும். ஊற்றிட்டு அதற்கு பிறகு வந்து சூரிய பகவானை நமஸ்காரம் செய்து முடித்த பிறகு அந்த தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த தண்ணீரை கொண்டு போயிட்டு நாம் கால்படாத இடத்துல வந்து போட்டுடணும். இந்த மாதிரி செய்துட்டு சூரிய பகவானை வந்து மனசார நாம் தியானம் பண்ண வேண்டும். ஓம் நமோ பகவதே சூரிய நாராயணாய நமஹா இந்த மந்திரத்தை பன்னிரெண்டு முறை சொல்லி சூரிய பகவானை வந்து நமஸ்காரம் செய்து பன்னிரெண்டு நமஸ்காரங்கள் பன்னிரெண்டு முறை ஆத்ம பிரதட்சணம் செய்ய வேண்டும். உங்களுக்கு சூரிய நமஸ்காரம் முறைப்படி தெரிந்தால் அதையும் கூடுதலாக நாம் செய்யலாம். இந்த மாதிரி தொடர்ந்து பதினோரு ஞாயிற்றுக்கிழமைகள் செய்து வந்தால் கண் சம்பந்தப்பட்ட வியாதிகள், உடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், பொதுவாக வியாதிகள் அனைத்தும் சரியாகும். நீங்கள் மாத்திரை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த மாத்திரை வந்து அமிர்தமாக வேலை செய்து வியாதிகள் என்பது நயமாகும். நல்ல டாக்டரை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி செய்யும்போது நல்ல டாக்டர் என்பவர் உங்களுக்கு கிடைப்பார். இப்படி சூரிய நாராயணரை நாம் வணங்கும்போது அனைத்து வியாதிகளும் நயமாகும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.